காலையில் செய்யும் இனிதானெல் செய்யும் இணை வந்த கோளியல் செய்யும் கொடுங்கூற்றியல் செய்யும் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடும்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் வேற இருக்குது செவ்வாயும் குரு பார்க்குறார் அப்போது ஒன்று அஞ்சு மிக மிக சிறப்பாக இருப்பதால் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு ஏற்படும் உங்கள் பிறந்த மண்ணில் பிறந்த ஊரில் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு சந்தோஷமாக இருப்பீங்க சீட்டாட்டம் மற்றபடி ரேஸு லாட்ரி சீட்டு ஸ்பெக்குலேஷன் போன்ற பிரிவில் இன்ட்ரெஸ்ட்டு உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் சந்தோஷமான ஒரு வாரம் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும் அவங்களுடைய வளர்ச்சி அவங்களால கௌரவம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது மற்றபடி செவ்வாய் குரு பார்வை பெற்று நாலாம் எட்டை பார்ப்பதால் வீடு வாங்க மனை வாங்க தோட்டம் துறவு வாங்க உங்களுக்கு அற்புதமான ஒரு வாரம் மொத்தத்தில் இந்த வாரம் வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குடையவன் மூணாம் இடத்தில் இருக்கிறார் பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார் வருமானம் சிறப்பாக இருக்கும் தொழில் ரீதியாக அற்புதமான ஒரு வருமானங்களை பார்க்கலாம் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாரம் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக உண்டு ஒரு டென்ஷன் இல்லாத ஒரு அலைச்சல் இல்லாத ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது பிள்ளைகள் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை பிள்ளைகளால் பெருமிதம் கொள்வீர்கள் தந்தையினுடைய நிலை மிக சிறப்பாக அமையும் ஒன்பதுக்குடைய சூரியன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை நிறைவான ஒரு வாரம் என்று சொல்லலாம் எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் யோக பாக்கியங்களை தரக்கூடிய நிலையில் இந்த சனி பகவான் இருக்கிறார் அது மட்டும் இல்லைங்க பிள்ளை அதாவது பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும் வீடு வாசல் மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான ஏற்பாட்டினை கவனிப்பீர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய நண்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆடவர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வாரம் என்று சொல்லலாம் தொட்டதெல்லாம் போகிறது சுக்கரன் குரு பார்வையில் இருப்பதால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு வாரம் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலையில் இருப்பவர்கள் இன்னொரு கூடுதலாக ஒரு டிவி சீரியலில் பண்ணுறீங்க இல்லை சினிமா பண்ணுறீங்க இன்னொரு சீரியல் வாய்ப்புக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்தில் உச்சமடைகிறார் எட்டுக்குடையவன் ஆறில் அடைகிறதால சில சங்கடங்கள் சில பிரச்சனைகள் வரலாம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படலாம் ஆனால் சனி பகவான் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு நம்ம சொல்லணும் ஆனால் ஆறுக்குடையவன் ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார் பட் ஆறுக்குள்ள போய் எட்டுக்குடையவன் ஆறுல வந்து உட்கார்ந்ததால சந்திரன் உச்சம் பெற்றதால உடல் ரீதியாக சில சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவமனை செலவுகள் வைக்கலாம் மற்றபடி ஏழுக்கும் பத்துக்கும் உடைய புத பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அதே நேரத்தில் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி உங்கள் அபிலாஷை இனிதே நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போய்ட்டு வரலாம் அது ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் தொழில் ரீதியாக கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் நல்ல சம்பாத்தியத்தை இப்போ அதில் தொழிலில் போட்டு நல்ல இன்வால்மெண்ட்டாக வேலை பார்க்க போகிறீங்க இருந்த போதிலும் கேது பத்தில் இருக்கிறதால ஓரளவுக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள் போதும் தொழிலில் மாணவரையாக போட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க இப்போ பத்தில் கேது இருக்கிறதால இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள் ஆனாலும் பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம் தொட்டதெல்லாம் தொடங்க போ ஷேர் மார்க்கெட்டு அதுபோல் பிள்ளைகளால் பிள்ளைகள் படிச்சு முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்கு வருவாங்க அவங்களால ஒரு அனுகூலம் மனைவியால் யோக பாக்கியங்கள் ஸோ இப்படி பலதரப்பட்ட ஒரு வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது மொத்தத்தில் உங்களுக்கு தொழிலில் இருப்பவர்களுக்கு உச்சமான ஒரு நிலையை எதிர்பார்க்கலாம் செலவினங்கள் ஏற்படும் டென்ஷன் இருக்கும் வே சாப்பிட நேரம் இருக்காது தூங்க டைம் இருக்காது அப்படி பிஸியாக தான் இருப்பீங்க இருந்தபோதிலும் இந்த வாரம் சுப செலவுகளும் ஏற்படும் அசுப செலவுகளும் ஏற்படும் மற்றபடி நிம்மதியான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரமாக இது விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு சந்திராசிரம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க சந்திராசிரம நாட்களில் சூதனமாக நடந்துக்குங்க அதாவது நீங்கள் வந்து எச்சரிக்கையாக சந்திராசமானு சொல்லிக்கிட்டீங்கன்னா எதிர் வரக்கூடிய பிரச்சனை பாதி பிரச்சனையாக உங்களால் குறைஞ்சிடும் இல்லைன்னா நீங்கள் சூதனமாக இல்லைன்னு சொன்னால் பிரச்சனைகள் தலைக்கு மேலே பெருசாகிடும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் இந்த பத்திரிகை துறை மீடியா துறையில் பணிபுரியும் இல்லை கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள் இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் பணிபுரியும் அன்பர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை போன்ற உயர் அதிகாரிகள் கலைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் அமுக்கலமாக இருக்க போது சூப்பரான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்